எந்த வயசுல வீடு அமையும், அப்ப வீடு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? இப்ப சில பேர் போராட்டமாவே நினைப்பாங்க, எனக்கு ஒரு எனக்கு லட்சியமே நல்ல வீட்டுல இண்டிவிஜுவலான வீட்டுல தான் வாழணும்னு நினைப்பாங்க. ஆனா இண்டிவிஜுவலா போக முடியாது, ஒரு பிளாட்ல போய் அவங்க குடும்பம் இருப்பாங்க, இருக்க முடியும். அதுக்கான வசதி வாய்ப்புகள் பெற முடியாது இல்லைங்களா? அதனால இந்த மாதிரி இருக்கிறதுல ரொம்ப தூர தூரங்கள் போய் ஒரு கிராம நிலைகள்ல போய் வீடு கட்டி வாழறவங்களும் இருக்காங்க. அந்த ஒரு நிலை பெறுவதற்கு அதாவது நாலாம் இடம் சொல்லக்கூடிய ஒரு ராசிக்கு லக்னத்துக்கு நாலாம் இடங்கிறது தாய் மனை வீடு வாகனம். அந்த நாலாம் இடத்துக்குரிய கிரகம் கேந்திர ஸ்தானத்திலேயோ அபோகுல்ய ஸ்தானத்திலேயோ சுபாகிஷம் பெற்று நல்ல கிரகங்களோட சேர்ந்து அந்த குருவினுடைய பார்வை பெற்று அல்லது சுக்கிரனுடைய பார்வை பெற்று அந்த நாலாம் அதிபதி கேந்திர திருகோண ஸ்தானத்துல இருந்தா பல இடத்துல வீடு வச்சிருப்பான், மாடி மாளிகை கட்டியிருப்பான், நல்ல ஒரு பலனோட இருக்கும். அதை கெட்ட கிரகம் நாலாம் இடத்துல இருக்கும்போது வீடு அமையாம தடை தாமதம் உண்டாயிட்டே இருக்கும்.